ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
Delhi தேர்தலுக்கு சுமார் 12ற்கும் மேற்பட்ட மூத்த தலைவர்களை பாஜக களமிறக்கியிருப்பதாக செய்தி வெளியாகியுள்ளது. டெல்லி சட்டமன்ற தேர்தல் பிப்ரவரி 5ஆம் தேதி நடக்கிறது. இதன் வாக்கு எண்ணிக்கை மற்றும் தேர்தல் முடிவுகள் பிப்ரவரி 8ஆம் தேதி வெளியாகிறது. டெல்லியில் மொத்தம் 70 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. அங்கு ஆட்சி அமைக்க பாஜக தீவிரம் காட்டி வருகிறது. தேர்தல் பணிகளை மேற்பார்வை செய்ய மத்திய அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள் என பலர் களமிறக்கப்பட்டுள்ளனர். 2 தொகுதிகளுக்கு ஒரு அமைச்சர் அல்லது கட்சியின் மூத்த தலைவர் என்ற விகிதத்தில் பொறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. மத்திய அமைச்சர்கள் தர்மேந்திர பிரதான், பியூஷ் கோயல், பூபேந்திர யாதவ், மன்சுக் மாண்டவியா, கஜேந்திர ஷெகாவத் ஆகியோர் தேர்தல் பணிகளுக்கு நியமிக்கப்பட்டுள்ளனர். மாளவிகா நகர் மற்றும் கிரேட்டர் கைலாஷ் பகுதிகளில் தேர்தல் பணிகளை தர்மேந்திர பிரதான் மேற்பார்வையிடுகிறார். மெக்ரௌலி மற்றும் பிஜ்வாசன் பகுதிகளுக்கு பூபேந்தர் யாதவ் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் பாஜக தேசிய பொதுச் செயலாளர்களான வினோத் தாவ்டே, தருண், சுனில் பன்சால், அருண் சிங் ஆகியோரும் பாஜக தேசிய செயலாளரான சுரேந்திர சிங் நாகர் என்பவரும் டெல்லி தேர்தல் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் அனைவரும் பாஜகவின் டெல்லி நிர்வாகிகளுடன் இணைந்து தேர்தல் பிரச்சாரம் மற்றும் நிர்வாகப் பணிகளை மேற்பார்வையிடுகிறார்கள். சுமார் 25 ஆண்டுகளுக்கு பிறகு டெல்லியில் மீண்டும் ஆட்சியமைக்க வேண்டும் என்ற முடிவில் பாஜக உறுதியாக இருப்பதாக அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.